ஹை ஆல், இது வந்து டியூஸ்டே ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் வந்து நான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். Because நான் மண்டே ஃபுல்லாக வந்து எதுவுமே க்ளீன் பண்ணலை. மண்டே வந்து கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் பண்ணலை. அண்ட் டியூஸ்டே கொஞ்சம் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் பீட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக உட்காந்தேன். பீட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணோம். பழைய பீட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து வேறு பாக்ஸில் வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருக்கிறது இப்போ வாங்கிட்டு வந்தது எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கெட்ஸாக தான் வாங்கிட்டு வந்தேன். சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வாங்கிட்டு வரல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பாட்டிலில் போட்டு வைக்கணும். ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒரு பாக்ஸில் தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். அண்டு எனக்கு எப்படி ஊருக்கு போனோம் எப்படி வந்தோம் அப்படின்ற மாதிரி தெரியல, போனோமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு டென் டேஸ் அப்படின்றது எனக்கு பத்தலை. Because வந்து எனக்கு எங்கள் அம்மா வீடு, அண்ணன், பாட்டி, தாய் மாமா, தாய் மாமா பசங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ரொம்ப எல்லாருக்கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. அது எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. இது வந்து எல்லா லேடிஸ்க்குமே வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு மேரேஜ் ஆகி ஒரு வீட்டுக்கு போயிட்டு அடுத்து நம்ம லீவுக்கோ இல்லை எதுக்கோ நம்ம அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னும் போது திரும்பவும் வரும்போது கண்டிப்பாக அழுவாமல் மனசு கஷ்டப்படாமல் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே நடந்திருக்கும் இது. அங்கேருந்து வரோம் அப்படின்னும் போது அழுதுட்டு தான் வரும். ஒரு சொட்டு தண்ணியாச்சும் யாருக்கும் தெரியாமலாச்சும் நானாக அழுததே இல்லைப்பா அப்படின்னு கெத்து காட்டுறவங்களா இருந்தாலும் தனியாக வச்சு அழுதுருப்பாங்க, ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அண்டு ஓல்டு மெமரிஸ்லேருந்து பழைய நிறைய மெமரிஸ் வந்து எல்லாமே வந்து ரீகலெக்ட் ஆகும். எல்லாமே யோசித்து பார்ப்போம். அது வந்து இப்போ வார்த்தையால் சொன்னாலும் ஜென்ஸுக்கு வந்து அது புரியாது. நிறைய பேர் இப்போ தனியாக இருக்காங்க. தனியாக குடித்தனம் பண்ணிட்டு தனி அதான் தனி ஃபேமிலியாக ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பசங்க மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. பட் நிறைய ரிலேட்டட் டு கேர்ள்ஸ் வந்து அவங்க பாய்ஸால் வந்து ஆம்பளைங்களால் கண்டிப்பாக வந்து அதை ரிலேட் பண்ணவே முடியாது. யாரோ ரேராக ஒரு பீஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ரேர் பீஸாக ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, புரிஞ்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சிலர் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சிலர் நான் இவன் இன்னும் அழுதுன்னுக்கிறா, பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அழுகுறான், இந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக இருக்காங்க. இருக் இருக்குது. அது நான் என்ன சொல்ல வரல, நான் பொதுவாக சொல்கிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் ரிலேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது சொல்லுங்கள். அண்ட் இதை விட மோசம் ஒரு சிலர் வீட்டிலலாம் வந்து ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலே விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிலரும் இருக்காங்க. ஓகே, ஹோப் இதெல்லாம் எப்போ மாறும் அப்படின்றது தெரியல. ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். லீவ் it, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளுடைய லைஃபே அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைன் போட்டு வச்சுருக்குறாங்க. பட் ஏன் வந்து ஜென்ட்ஸ் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து அப்பா அம்மா வீட்டில் இருக்கக்கூடாது லேடிஸ் கூட? Okay, bye.